தன்னை நன்ன நானன்னு ஏன் போட்டாங்க தெரியுமா?
எதுக்காக?
கிராமிய கலையில தன்னனை ஓட்டதை என்னது தெரியுமா? வில்லுக்கார் வரான்னு வச்சுக்கோ, வில்லுச்செட்டுக்கார் வந்தாங்கன்னா மேடை ஓட்டு கொடுப்பாங்க.
சரி, வந்தாங்கன்னா அம்சமா மேடை போட்டு கொடுப்பாங்க.
மேடையில ஏறிக்கிட்டா அதே தின்னு குச்சியை தான் பிடிப்பாங்க.
என்ன குச்சிய?
ரெண்டு வேலி குச்சி, வில்லு குச்சை பிடிப்பா ஐயா.
சரி,
வில்லு குச்சை பிடிச்சது அவங்க ஆரம்பமே இப்படித்தான் இருக்கும்.
எப்படி இருக்கும்?
தன்னே நானே தானே நானே தானே நானே.
ஏப்பா அப்படி படிக்காங்க?
தன்னே நானே ஏன் பாடினா தெரியுமா?
எதுக்காக?
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, முன்னால ஒரு ஆளை பார்த்து பின்னால இருந்துட்டு குறை பேசாத.
சரி, குறை சொல்லக்கூடாது.
முதல்ல தன்னை நினை, தன்னை தானே நினை.
தன்னை நினைச்சு, ஆமா,
தன்னை உடந்த அடுத்தவன் நீ ரெண்டாம் தரம் பேசு.
தன்னை நினைச்சு பிறரை பேசு.
உன் முதுகுல இருக்கிற அழுக்கு உனக்கு தெரியாத, உன் பின்னாடி வாரவனுக்கு தான் தெரியும்.
தெரியும்.
அதனாலதான் தன்னை நினை, தானே நினை, தன்னை நினை தான நினை தன்னை நினை தான நினை பாடி
ஆமா, கிராமிக்கலே இந்த ஒரு வார்த்தையில் இத்தனை பொருள் அடங்கியிருக்கு.
பொருள் அடக்கம் இருக்கு.
சரி,
அதே மாதிரி இன்னைக்கு மேல செட்டுக்கார் வாராங்கன்னா அவங்க ஆரம்பமே எப்படி இருக்கும் தெரியுமா?
வந்தாங்கன்னா எப்படி இருக்கும்?
முதல்ல எடுத்த உடனே நான் எனக்குனாரு,
நாய உனக்கல, கழுதை உனக்கல, நாதசுரக்காரரு.
அப்ப குதிரையை வணக்கினாரு. நாதஸ்வரக்காரர் தான் வாயில வைப்பாரு சீவாளிய.
என்னத்த? சரி சரி,
வாயில வச்சே என் மரும பந்தப்புளி ரெட்டியை வெட்டி நம்ம பெருமாள் வாயில வச்சேதுன்னு அவர் ஆரம்பமே இப்படித்தான் இருக்கும்.
எப்படி?
பி பி பி.
ஐயா அது ஏன்ப்பா அப்படி பீ பீனு ஊதுதாங்க?
முதல்ல ஆரம்பத்தில் பிஏ சொல்லிட்டு தான் அப்புறம் மற்ற அப்புறம் வரும்.
அந்த
செக்கப் பண்ணுவா ஐயா, உதட்டில் எச்சி போட்டுக்கிட்டு செக்கப் பண்ணுவாங்க.
சீவாளியை செக் பண்ணுவாங்க.
ஆமாம், ரெண்டாவது மேலே தவுளுக்கார் என் மரும அழகா ஒரு ராசேந்திரன் துணியை வச்சு தூர வச்சுட்டு ஒரே சைடே ராகுவாங்க.
சரி, எப்படி?
தா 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 தும்மு கட்டி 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 தும்மு கட்டி.
துமுக்கு துமுக்குன்னு அந்த கொட்டை ராவுவாரு
ரெட்டை கோட்டுக்கார் வருவாங்க.
பம்பக்காரு.
பம்பக்கார் மேல ஒரு அடி கீழே ஒரு அடி.
எப்படி
கண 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 கொண்ட கண்ண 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 கொண்ட கொண்ட கட்ட கொண்டு தர்றேன். கண்ண கண்ண கொண்ட கொண்ட கண்ண கொடு தர்றேன். கண கண கொண்ட கொண்ட கடன் கொடு தர்றேன் பாரு நம்ம அங்க நம்ம இடையங்குளம் பாரதி ஐயா அவங்க மகன் மாரிசாமி அவங்க உரிமைக்கார் வருவாங்க.
அப்படின்னு பம்பக்காரர் அடிப்பாரு. சரி, வந்து
அவங்க அடையக்க பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறது.
எப்படி?
டே வேண்டாம், டே வேண்டாம், ரெட்டை கோட்டுக்காரன் கடன் கொடுதாரேன் கடன் கொடுதாரேன் கடன் கொடு கடன் கடன் கொண்டு கொண்ட கடன் கொடுதாரேன் கடன் கடன் கொண்ட கொண்ட கடன் கொடுதாரம்காக.
என்னது?
இந்த உரிமைக்காரர் டே வேண்டாம், டே வேண்டாம், கடன் வாங்கினா வட்டி இட முடியாதுடா, நாட்டில் மழை தண்ணி கூடி போச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு.
சரி, என்னது வேண்டாம்? சரி சரி, ஆமா, அது யாரு?
அப்படி பாரு. கடையில் ஒரு ஆள் இருப்பாரு, சந்தையில வித்தாடு சொச்சாடு முடிச்ச மாதிரி போங்கடா என் போங்கடா என்
என்னது?
சுதிமதிகளா?
வாங்கடா என் சுதிமதிகளா, நீங்க எங்கெங்க ஊர் விளையாட்டு வந்தாலும் கடைசியில என்கிட்ட தானடா வரணும்.
அப்படி
அசிங்கம் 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 அவர் அடிப்பாரு.
அப்படின்னு சொல்லி. ஆமா ஆமா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கு.
ஆமா, ஒரு வேலை இருக்கு.
ஆமா, சரி.
உள்ள வாங்கம்மா கதைக்கு.
அப்படி இருப்பதால பாட்டு சத்தத்தை கேட்டு குரலோசையை பார்த்து இல்ல நாலு பெண்கள் நிற்கும்.
ஆ சரி.